om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, சரியாக உன் அப்பன் பழனி முருகன் நான் சொல்கிற என்னுடைய இந்த வாக்கை கேட்டு முடித்த 10 நிமிஷத்திலேயே உன்னை தேடி நீ எதிர்பார்த்த அந்த வெற்றி செய்தி உன் செவிகளில் வந்து சேரும். இத்தனை நாட்களாய் நீ சந்தித்த சங்கடங்கள் எல்லாம் சவால்களாய் மாறி அந்த சவால்களையும் நீ ஜெயிச்சு காட்டப் போகிறாய் என் செல்வமே. உன் கண்ணு முன்னால் இந்த சவால்கள் மட்டும் இல்லைனா இத்தனை நாட்களாக நீ இருந்த உன் கஷ்ட வாழ்க்கை இப்படியே தொடர்ந்திருக்கும். இப்போது சவால்களை சந்தித்ததால் தானே உன் திறமையும் வெளிப்படுத்துவதற்கான ஒரு வாய்ப்பு உனக்கு கிடைச்சது. 1000 பேர் உன்னை பற்றி 1000 விதமாக பேசட்டும், அல்லது உன்னை தேடி வந்து உனக்கு 1000 அறிவுரைகளையும் சொல்லட்டும். ஆனால் அறிவுரைகள் மட்டுமே உன்னை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லாது என் செல்வமே. யார் என்ன சொன்னாலும் எதையும் பெருசாக எடுத்துக்காம நீ செய்யக்கூடிய முயற்சியும் உன்னுடைய தன்னம்பிக்கையும் மட்டும்தான் உன்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லும். வெட்டி விட்டாலும் அல்லது தட்டி விட்டாலும் எத்தனை முறை தள்ளி விட்டாலும் கூட மரமானது மீண்டும் மீண்டும் முளைத்து வரும். அப்படிதான் நீயும். எத்தனை பேர் உன் காலை இடறி கீழே விழச் செய்தாலும், உன்னை அவமானப்படுத்தி வார்த்தைகளால் குத்தி காயப்படுத்தினாலும், என்ன சொன்னாலும் ஏது சொன்னாலும் எதையும் பெருசாக எடுத்துக்காம வாழ்க்கையில ஜெயிப்பதையும் சாதிக்கிறதையும் மட்டுமே மனசுல வச்சுக்கிட்டு துணிந்து உன் வாழ்க்கையை வாழ வேண்டும். அப்படி மட்டும் நான் சொல்லும்படி நீ உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சினா நீ எதிர்பார்த்த எல்லா விஷயங்களையும் சுலபமாய் அடைந்து விடுவாய் என் செல்வமே. நீ ஏதோ ஒரு விஷயத்தை தேடிக்கிட்டு இருப்ப, ஆனால் வாழ்க்கையில் வேற ஏதோ உன்னை தேடி வரும். அதற்கு பேர் தானே வாழ்க்கை. எது வேணான்னு சொல்றியோ அதுதான் உன்னை தேடி வரும். எதை எதிர்பார்க்கிறியோ அது உன்னை விட்டு தூரமாக போகும். நீ எதை நினைத்து பயப்படுகிறாயோ அல்லது எது வேணாம்னு நினைக்கிறாயோ அதையே சோதனையாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். ஆனால் அதே நேரத்தில் நீ அதை கடந்து போக வேண்டுமானாலும் கஷ்டத்தை தாண்டி வர வேண்டுமானாலும் நீ என்னை நம்ப வேண்டும் என் செல்வமே. என்னையே முழுசாக நம்ப ஆரம்பிச்சிட்டினா அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையை வண்ணமயமாய் நான் மாற்றித் தருவேன். ஓவியத்திற்கு எப்படி அழகு சேர்ப்பதற்காக பல வண்ணங்களை சேர்க்கிறோமோ அதே போல உன் மனதிற்கு அழகு சேர்க்கக்கூடிய நல்ல எண்ணங்களை உனக்குள்ள அதிகரித்துக்கொள். எப்போதும் எந்த சூழ்நிலையிலும் யார் மீதும் எதற்காகவும் கோபப்படாதே என் செல்வமே. இப்போ நீ எவ்வளவோ கோபத்தை குறைச்சிக்கிட்ட, இருந்தாலும் இன்னும் உன் கோபமே வராத அளவிற்கு உனக்கான எண்ணங்களை மாற்றி அமைத்துக்கொள். அன்பால் சாதிக்க முடியாததை கோபம் சாதித்து விடாதே என் செல்வமே. உன்னுடைய வெற்றிகரமான வாழ்க்கை உன் கைகளில் தான் இருக்குன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உன்னுடைய நேர்மறை எண்ணங்களும் தன்னம்பிக்கையும் விடாமுயற்சியும் மாறாத உற்சாகமும் எப்போது மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய உன்னுடைய எண்ணமும் எல்லாம் சேர்ந்துதான் உனக்கான வெற்றியை உன் கைகளில் ஒப்படைக்கக்கூடிய விஷயம். நீ எப்போது பேராசையை ஒதுக்கி வைத்துவிட்டு எந்த விஷயத்திற்கும் அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் நிதானமாக தேவையான விஷயங்களை மட்டும் அடைய ஆசைப்படுகிறாயோ அப்போதே உன் வாழ்க்கை வெற்றியானதாக மாறிவிடும். புன்னகை தொடங்கும் இடத்தில்தான் வாழ்க்கை தொடர்கிறது என் செல்வமே.
நீ அன்போடு வாழும் இடத்தில் அனைத்தும் உனக்கு கிடைத்தே தீரும். சம்மட்டியை வச்சு ஒரு பெரிய பாறாங்கல்ல அடித்து உடைக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அடிக்க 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 தானே ஒரு கட்டத்துக்கு மேலே கடைசி அடியில் ஒரு கல் உடஞ்சி போகும். அதுக்காக அதில் முதல்ல அடித்த அடிகள் எல்லாம் வீணானதா? இல்லைதானே. கடைசி அடி மட்டும் பலமானது கிடையாது. தொடர்ந்து அடித்ததால தான் அந்த கல் உடஞ்சுது. அதே போல் தொடர்ந்து முயற்சி செய்தால்தான் உனக்கான வெற்றி கிடைக்கும். கடைசி செஞ்சது தான் சரிங்கிறது கிடையாது. முதல்ல இருந்தே நீ செஞ்ச முயற்சியும் தப்பும் தோல்விகளும் தவறும் எல்லாம் சேர்ந்துதான் உனக்கான வெற்றியை கடைசியில தந்திருக்கின்றத இப்போது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். ஒரு விதையை புதைச்சி வச்சா அதுக்கு எதிர்காலம் வரும். ஒரு மரத்தை வெட்டி வச்சா அது வளர்ந்து வரும். அதே போலதான் தோல்விகளை கண்டு சோர்ந்து போகாமல் அடுத்து என்ன செய்யறதுன்னு அடுத்த வேலையை நீ பார்க்க போனினா உன் வாழ்க்கையிலையும் நீ ஜெயித்து விடுவாய் என் செல்வமே. அதை விட்டுட்டு வெறும் தோல்விகளை கண்டு நீ சோர்ந்து போனால் உன் வாழ்க்கையை யார் வாழ்வது? வாழ்க்கை என்பது மிகவும் குறுகிய காலம்தான். அதனால உன் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ ஆரம்பி. கோபம் என்பது தேவையற்றது, அதை தூக்கி எறிந்துவிடு என் செல்வமே. பயம் என்பது அதைவிட மோசமானது. நீதான் அதை தைரியமாக எதிர்கொள்ள வேண்டும். உன் நினைவுகள் எப்போதும் இனிமையானதாக இருக்கும்படி ரசித்து வாழ பழகு என் செல்வமே. நீ எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருந்தீனா உன் துயரங்கள் எல்லாம் உன்னை நெருங்க பயப்படும். எப்படி தெரியுமா? துன்பம் துயரம் எது வந்தாலும் அதை பெருசாக நினச்சிக்காம எல்லாருக்கிட்டையும் சிரிச்ச முகமாக எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய தைரியமும் துணிவும் உனக்குள்ளே இருந்தா, என்னடா இது, என்ன செஞ்சாலும் இவன் கவலைப்பட மாட்றான், எவ்வளோ துயரத்தை கொடுத்தாலும் இவன் வருத்தப்பட மாட்றான்னு உன் வாழ்க்கையும் துயரமும் சேர்ந்தே உன் பக்கத்தில் வர்றதுக்கே பயப்பட்டு உனக்கு வெற்றியை கொடுத்து விட்டு போய்விடும். என்ன நடந்தாலும் எது யார் சொன்னாலும் சிந்தனை செய்து அதற்கான கேள்விகளை சரியாக கேட்க பழகிட்டினா பொய் பேசுபவர்களும் பொய்களும் உன்னை நெருங்க பயப்படும். ஐயோ அவங்களா என்ன சொன்னாலும் ஏற்றுக்க மாட்டாங்களே, உண்மை என்னன்னு தெரிய வரைக்கும் விட மாட்டாங்களேன்னு பொய் சொல்லக்கூட மனிதர்கள் உன்னிடம் நெருங்க பயப்படுவார்கள். அதே போல வாழ்வில் என்ன நடந்தாலும் சரின்னு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவமும் உனக்குள்ள வந்துடுச்சுன்னா கஷ்ட நஷ்டம் தோல்வி துன்பம் துயரம்னு எது வந்தாலும் அனைத்தையும் ஏற்கக்கூடிய தைரியமும் மனப்பக்குவமும் உனக்குள் வந்துவிட்டால் வாழ்க்கைக்கு சிறகுகள் முளைத்து நீ பறக்க ஆரம்பித்து விடுவாய் என் செல்வமே. நீ பார்த்துக்கிட்டே இரு. இப்போது நான் சொல்லக்கூடிய அந்த நல்ல செய்தி உன்னிடம் வந்து சேர்ந்த பிறகு உன் வாழ்க்கையே மிக அழகானதாய் மாறும். அதற்கு பிறகு உன்னுடைய பிரார்த்தனைகள் எப்படி இருக்கும் என நான் சொல்லட்டுமா? சொல்றேன் கேளு. என்னை பெரும் செல்வந்தனாக மாற்றிய இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. என் அப்பன் முருகப்பெருமான் கந்தனுக்கு நன்றி. பஞ்சபூதங்களுக்கு நன்றி. என் பண தேவையை பூர்த்தி செய்யும் நண்பர்களை எனக்கு அறிமுகப்படுத்தி என் பக்கத்திலே வச்ச எல்லாருக்கும் நன்றி. என் பொருளாதார வளர்ச்சிக்கு வழிகாட்டிய இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி. நான் இப்போ மகிழ்ச்சியாக இருக்கேன், சந்தோஷமாக இருக்கேன், ஆரோக்கியமாக இருக்கேன், நிம்மதியாக இருக்கேன். என் தாயும் தந்தையும் நல்ல ஆரோக்கியத்தோட நல்ல மனநிலையோடு இருக்காங்க.
என்னுடைய குடும்பமும் இப்போது வளமாக செல்வ செழிப்பாக இருக்குது. என்னுடைய சுற்றத்தாரும் என்கிட்ட நல்ல முறையில் பழகுறாங்க. இப்போல்லாம் என்கிட்ட நிறைய பணம் இருக்குது. நான் பணக்காரனாக இருக்கேன். என்னுடைய திறமையை நான் முழுமையாக பயன்படுத்தி என்னால் சிறப்பாக வேலை செஞ்சு இப்போ நான் வாழ்க்கையில் ஜெயிச்சும் காட்டிட்டேன். என்னுடைய கனவுகளும் நிறைவேறிடுச்சு. எனக்கு பல வழிகளில் பணம் வந்துக்கிட்டே இருக்குது, செல்வம் வந்துக்கிட்டே இருக்குது, என்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிக்கிட்டே இருக்குன்னு இப்படி நீ நன்றி சொல்லக்கூடிய காலத்தை தான் இப்போது உன் வாழ்க்கையில் வரவழைக்கப் போகிறேன் என் செல்லமே. நான் சொல்கிறது நடக்குதா நடக்கலையான்னு மட்டும் பாரு. ஏன்னா காலம் போடும் கணக்கை என்னை தவிர யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. நான் நிச்சயமாக உனக்கு நல்லதே செய்வேன் என நம்பி காத்திரு என் செல்வமே. உன்னுடைய திறமையை கூட பல பேர் உன்கிட்ட இருக்க திமிராதான் நினைக்கிறாங்க. அவர்கள் ஆயிரம் சொல்லட்டும், உன்னுடைய திறமை மீது நீ சந்தேகம் கொள்ளவும் வேண்டாம். எங்க உனக்கு தலக்கணம் வந்துருச்சோன்னு நீ சந்தேகப்படவும் வேண்டாம். திறமையோடு இருக்கக்கூடிய நீ வாழ்க்கையில் ஜெயிக்கும் போது பல பேர் அதை பார்ப்பவர்கள் ஆளுக்கு ஒன்றாய் சொல்லத்தான் செய்வார்கள் என் செல்வமே. ஆனால் நீ எப்போதும் உன்னுடைய திறமையை வெளிக்காட்டக்கூடிய தைரியமுள்ள ஆளாக இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவரை வார்த்தைகளால் துன்பப்படுத்தி அல்லது செயல்களால் கொடுமைப்படுத்தி இன்பம் காணக்கூடிய ஆளாக இருக்கக்கூடாது. ஏன்னா நான் படைச்ச எல்லாருமே என்னுடைய பிள்ளைகள்தான். உன்னுடைய செயலால் இன்னொருவருக்கு கடுகளவு துன்பம் வந்தாலும் கடலளவு நான் அதற்கு உனக்கு தண்டனை கொடுப்பேன் என்பதை நீ ஒருபோதும் மறக்கவும் வேண்டாம், மறுக்கவும் வேண்டாம் என் செல்வமே. ஒரு மரத்தோடைய மண் ரொம்ப தளர்ந்து போச்சுன்னா அதோட ஆணி வேரானது வலுவிழந்து போய் மரமே ஆடி விழுகத் தொடங்கிடும். அதே போல்தான் உன் மனசு மரத்து போயிடாம தன்னம்பிக்கைங்கிற ஆணி வேரை நல்லா வலுவாக வச்சுக்கோ. தன்னம்பிக்கையும் நீ இந்த முருகப்பெருமான் மீது கொண்டிருக்கும் பக்தியும் நம்பிக்கையும் சேர்ந்து உன்னை நிச்சயமாக ஜெயிக்க வைக்கும். நீ விட்டு கொடுத்து போறதுனால நிச்சயமா உனக்கு நல்லதுதான் நடக்கும். எப்படி சொல்றேன் தெரியுமா? ஒருத்தவங்க உனக்கு கிடைக்க வேண்டியதை தட்டி பறிக்கிறாங்கன்னு வச்சுக்குவோம். அவங்களுக்கு சரி போனா போகுது நீயும் விட்டு கொடுத்துட்டீன்னா விட்டு கொடுத்ததை காட்டிலும் மிக அதிக பலவான பல்வேறான பல லாபங்கள் பல மடங்கு சந்தோஷங்கள் உன்னிடம் வந்து சேரும். விட்டு கொடுத்த உனக்கு அந்த விட்டு கொடுத்த விஷயம் மட்டும்தான் நஷ்டம். மற்ற எல்லாமே உனக்கு நன்மையாக நடக்கும்படி செய்வேன்.